அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. அமைதியும் ஆராய்ச்சி குணமும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். இந்த 9 நட்சத்திர பாதங்களில் பிறந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எது போன்ற நற்பலன்களை வழங்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை இங்க பார்ப்போம். 2026ஆம் ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான ஆண்டு என்றால் மிகையல்ல. என்ன சார் இப்படி சொல்றீங்க? கன்னிராசிக்கு கண்டக சனி உட்கார்ந்துட்டு இருக்கே சார், 7ஆம் இடத்துல சனி தானே உட்கார்ந்துருக்காரு. 7ஆம் இடத்துல சனி எதுக்கு எடுத்தாலும் எழுந்து வந்து நின்று பார்த்தா முன்னாடி நிற்கிறது சனி தானே அப்படின்னு நீங்க பேசுறது எனக்கு கேட்குது. இந்த சனி யார்? கன்னிராசிக்கு சனி பகவான் யார்? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். 5க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஒரு பஞ்சமகா புருஷன் அப்படின்னு அர்த்தம். அப்போ 5ஆம் இடத்தினுடைய பஞ்சம ஸ்தானாதிபதி ஆகிய சனி பகவான், பஞ்சம ஸ்தானாதிபதி ஆகிய சனி பகவான் உங்களை பார்ப்பது பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வந்து உங்கள் ராசியை பார்ப்பது பூர்வ புண்ணிய தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியது அப்படின்னு முடிவு பண்ணணும். என்ன சார் கண்டக சனி கண்டத்தை பிடிச்சி அமுத்தும், குரல் வலையை போட்டு அமுக்கும் அப்படிலாம் சொல்றாங்களே சார்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரே வந்து 5க்குரியவர், முதல் தர யோகாதிபதி கன்னிராசிக்கு. அப்படி முதல் தர யோகாதிபதி போய் என்ன பண்ண முடியும்? இன்னொன்னு, அப்படி அவர் ஏதாவது பிரச்சனைகள் கொடுத்தால் தலைக்கு வந்தது தலப்பாவோடு போன கதை தானே தவிர தலை போற கதை உங்களுக்கு கிடையாது அப்படின்னு என்பதை நீங்க முதல்ல முடிவு பண்ணிக்கிங்க. அடுத்தபடியாக பாக்கியாதிபதி ஆகிய உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கும் 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பற்றிய சுக்கிரன் அப்படியே சுத்தி சுத்தி வர போறார். ஆனாலும் பாக்கியத்துக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய சுகஸ்தானாதிபதி ஆகிய தனுசு ராசியினுடைய அதிபதி குருவும் 7ஆம் இடத்தினுடைய ராசி அதிபதி ஆகிய குருவும் உங்கள் ராசிக்கு 10ல உட்கார்ந்திருக்கார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பாதகாதிபதி ஆகிய குரு பகவான் 10ஆம் இடத்திலே உட்கார்வது நல்லதான நல்லதுதான். ஏன்னு கேட்டா கேந்திராதிபத்திய தோஷம் என்கின்ற ஒரு மாபெரும் தோஷம் வந்து அந்த குரு பகவானுக்கு வந்து உங்களுக்கு பாதகத்தை தராமல் போய்விடுகிறார். அப்போ கன்னிராசிக்கு 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 10லே உட்கார்வது பாதகத்தை தராமல் போவதற்காகத்தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அப்போ கன்னிராசினால குருவினால என்ன ப்ராப்ளம்? ஒன்றும் இல்லடா அப்பா அப்பாடா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
அதே குரு பகவான் இந்த வருஷத்துல ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026 ஜூன் 2ஆம் தேதி அவரு மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மொல்ல மொல்ல நடந்து வந்து கடகராசியில போய் உக்காந்துறார். அப்ப கடகராசி எப்படி சூப்பர் தானே? உங்கள் ராசிக்கு 11லே குரு பகவான் உட்கார்ந்தால் குருபலம் உள்ள ராசியாக உங்கள் ராசி கிளாசிஃபை பண்ணப்படுகிறது. அப்போ 11லே குரு உட்கார்ந்தால் நற்காரியங்கள் அனைத்தும் நடக்கும். நற்காரியங்கள் அனைத்தும் நடக்கும். உங்களுடைய மூணாம் வீட்டுக்கு குரு பார்ப்பதனால உங்களுக்கு வீர தீர தைரியம் ஏற்பட்டு விடும். பயந்து இருக்கக்கூடிய விஷயம் கூட தகால்னு எடுத்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதனால பிள்ளைகள் வகையில உங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் வந்து கொண்டு இருக்கும். நல்ல நிகழ்வுகள் நடக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். எப்போ? ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு அப்புறம். ஏழாம் பாவத்துல வந்து சனி இருந்தாலும் அதை குரு பார்ப்பதனால மனைவி வகையிலையோ கணவன் வகையிலையோ உங்களுக்கு ஒரு ஒற்றுமை கிடைக்கும். அண்ணா ஒண்ணு, மனைவி கணவன் வந்து வகையின் மூலமா, கணவன் மனைவி மூலமாகவோ இல்லை கணவன் மூலமாகவோ உங்களுக்கு வந்து உங்கள் பெயரும் புகழும் கூடும். பா இன்னாருடைய கணவர் பா இவரு, இன்னாருடைய மனைவிப்பா இவரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் கணவன் மனைவி மூலமாக சில நற்பெயர்கள் உங்களுக்கு கூடுவதற்கு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்திலே உண்டு. அடுத்தபடியாக கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் விஷயத்துல, படிக்க விஷயத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் பார்த்து படிக்கணும். நிச்சயமாக பார்த்து படிக்கணும். ஏன்னா பயப்படாம படிக்கணும். ஏன்னா தடைகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய பார்வை 4ஆம் இடத்துல படுறதுனால கொஞ்சம் குரு பார்வையும் படுது, இருந்தாலும் சனி பார்வையும் படுது. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சனி பார்வை வந்து மட்டுமே படுவதனால அப்ப ஜூன் மாதத்துக்கு பிறகு மாணவர்கள் மேற்கொண்டு சிரத்தையோடு படிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கணும். பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு ஒரு பொன்னான காலம் என்றே நிச்சயமாக சொல்லலாம். கண்டிப்பாக நல்ல நடந்ததை நினைத்ததை அனைத்தும் நடக்கும், வெற்றியை சூட்டுவார்கள் அப்படின்னு முடிவு பண்ணலாம். நோய் நொடி அப்படின்னு பார்க்கும்போது டைஜஷனல் ப்ராப்ளம் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு பிறகு டைஜஷனல் ப்ராப்ளம் வந்து அதிகமாக பாசிபிலிட்டி is there அப்படின்னு சொல்லலாம். அதனால் சாப்பாடை வந்து பார்த்து சாப்பிடுவது நல்லது. ஒரு உணவு ஜீரணமான பிறகு அடுத்த உணவை எடுத்துக்கொள்வது கண்டிப்பாக நல்லது.
தூங்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இந்த வருஷம் முழுக்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீக்குவதற்கு என்ன பண்ணலாம்? ஒரு நல்ல மெலோடியஸ் மியூசிக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டே தூங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்னு முடிவு பண்ணலாம். இந்த சௌந்தரிய லகரி, இல்லை சிவபுராணம், இல்லை திருப்புகழ், திருவாசகம், திருப்பாவை, இதெல்லாம் கேட்டுக்கொண்டே நீங்கள் தூங்க செல்வது சிறப்பு. இல்லையா உங்களுக்கு பிடிச்ச எம்ஜிஆர் பாடல்கள், சிவாஜி பாடல்கள், கண்ணதாசன் பாடல்கள், இப்படி ஏதோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அது உங்கள் மைண்டு லயிக்கக்கூடிய பாடல்களை கேட்டுக்கொண்டே தூங்குவது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே அயன சயன போக பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் இருப்பது உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். கண்டிப்பாக தாம்பத்திய சுகத்திலே ஒரு சின்ன சலசலப்பை தருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால இதெல்லாம் மேனேஜ் பண்றதுக்கு நல்ல ஒரு மியூசிக்கை கேட்டுக்கொண்டு இருப்பது மாபெரும் சிறப்பை தரும் அப்படின்னு நிச்சயமா சொல்லலாம். அப்போ சனி உங்க ஜாதகத்துக்கு லக்ன ராசிக்கு 5க்கும் 6க்கும் அதிபதி 7ல கண்டகச்சனியினுடைய பாதிப்பு ஒன்றும் தராது அப்படின்னு இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே குரு சனி பார்வை பட்டு கொண்டிருப்பது பாக்கியங்களை, அனுபவ பாக்கியங்கள் குறைத்துக் கொள்வீர்கள், அல்லது முயற்சி பண்ணாலும் சிலது தட்டி போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ கன்னிராசியில இந்த சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம நிச்சயமாக சொல்லலாம். பட் எது எப்படி இருந்தாலும் ஜூன் 2ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு குரு 11ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது பெரும் சந்தோஷத்தை மகிழ்ச்சியையும் நிச்சயமாக உங்களுக்கு தரும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இந்த 2026ஆம் ஆண்டை மேலும் சிறப்பான ஆண்டாக அமைத்து கொள்ள வேண்டும் என நீங்கள் ஆசைப்பட்டால் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதி, வெங்கடேச பெருமாள், மகாவிஷ்ணு சன்னதி, இல்லை திவ்ய சேத்திரங்கள், 108 திவ்ய சேத்திரங்களை எந்த திவ்ய சேத்திரம் பக்கத்தில் இருக்குதோ அந்த திவ்ய சேத்திரத்தில் போயிட்டு சும்மா ஒரு ரவுண்டு அப்படி ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றி வந்தீங்கன்னா அது போதும். அப்போ வாரத்துக்கு ஒரு முறை சுற்றி வந்தால் போதும். புதன்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ உங்களுக்கு எந்த டைம் லீஷர் டைமுன்னு நீங்கள் பார்த்து சுற்றி வந்தீங்கன்னா அருமையான ஒரு சந்தோஷத்தை பெற முடியும். தாம்பத்திய சுகம் குறைந்தவர்கள் கூட சொல்லப்போனால் இந்த மார்கழி மாதம் திருப்பாவை நோன்பு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையும் சால்வ் ஆகி கண்டிப்பாக உங்கள் மனம் விரும்பும் மணாளனை, இல்லை ஏற்கனவே வந்த கணவனை, நீங்கள் ஏற்கனவே வந்த மனைவியை உங்கள் மனம் விரும்புமாறு செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த 2026ஆம் ஆண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு அருமையான ஆண்டாக அமைந்து சந்தோஷம் அதிகமாக பெருக வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துக்கள் கூறுவது உங்கள் அன்பிற்கினிய Astro Bala Vellore. நன்றி, வணக்கம். அன்பிற்கினியவர்களே, மறக்காதீர்கள், லைக் செய்ய மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோவை குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் ராசி என்ன, உங்கள் மனைவி ராசி என்ன, உங்கள் பிள்ளைகள் ராசி என்ன என்று கமெண்டிலே கூறுங்கள். நன்றி, வணக்கம்.